Good morning.
Testing hello. Mic testing hello. Testing hello. Mic testing hello. Check hello. Testing hello. Check.
அண்ணே கேமரா தூக்காதீங்கண்ணே, கொஞ்சம் குமிஞ்சு எடுங்கண்ணே. ஆ ஓகேண்ணே. அண்ணா இடிக்காதீங்க, தயவு செஞ்சு இடிக்காதீங்க. அண்ணே அண்ணே யார் செல்போன் கொடுக்குறது? அண்ணே செல்போனை தூக்காதீங்க, செல்போனை தூக்காதீங்க. நம்ம இங்கே தான் எடுப்போம், விடுங்க. நம்ம இங்கே தான் எடுப்போம். அண்ணா என்ன தள்ளிக்கங்க.
முதல் முதலாக நடத்துனர் திருமதி பனிமலர் அவர்களுக்கு இப்பொழுது பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. இதுபோன்று காரைக்குடி மண்டல காரைக்குடி மண்டலத்திலும் ஒரு பெண் நடத்துனர் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது நமது மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கும் விதமாக அமைந்துள்ளதால் அனைவரும் கரகோஷம் எழுப்பி நன்றி தெரிவிக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஸ்ரீதர், திரு சம்பத், திரு கவின்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி பழைய பேருந்துகளை புதிய பேருந்துகளாக மாற்றுவதற்கான ஆணை வழங்கிய அடிப்படையில் இன்றைக்கு புதுக்கோட்டை மண்டலத்தில் பதிமூன்று புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கப்பட்டது. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ரகுபதி அவர்கள், மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அன்பிற்குரிய சகோதரர் மெய்யநாதன் அவர்கள் முன்னிலையில் இந்த புதிய பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார்கள். அதே போல பணிக்காலத்தில் இறந்து போனவருடைய வாரிசுதாரர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் வழங்கிய அறிவுரைப்படி இன்றைக்கு முப்பத்தி ஆறு பேருக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் இரண்டு பெண்கள் நடத்துனர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த துறையை பொறுத்தவரை நீண்ட நாட்களாக தேக்கமாக இருந்தவற்றையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு எல்லாம் சீரமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், போக்குவரத்து ஊழியர்கள் வந்து ஏற்கனவே வந்து அதாவது ஓய்வு பெற்ற பின்னர் அவங்களுக்கு பணப்பலன் கிடைக்கல ரெண்டு வருஷமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை எப்ப கொடுக்க போறாங்க?
ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு கடந்த அதிமுக ஆட்சியில் பணப்பலன் வழங்காமல் போனதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அதற்கு நிதி ஒதுக்கி வழங்கினார்கள். இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பான காலமாக இன்னும் அந்த பணப்பலன் வழங்காமல் இருக்கிறது. விரைவில் முதலமைச்சர் அவர்கள் நிதி வழங்க இருக்கிறார்கள், அது வழங்கப்படும்.
ஆனா பதினஞ்சாவது ஊதியத்துல வந்து இன்னைக்கு
நூத்தி இருபத்தி அஞ்சு மாத காலமா சார்?
மூலியமா
பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? தொடங்க போறாங்க.
பேச்சுவார்த்தை, சமரச பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்காங்க. ஊதிய ஒப்பந்தத்தை அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நம்ம எப்ப
ஏற்கனவே அந்த பதினான்காவது ஊதிய ஒப்பந்தமே வந்து மூன்று ஆண்டுகளுக்குள் அதிமுக முடிக்காமல் விட்டுவிட்டு போனதை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர்களுடைய வழிகாட்டுதல் தான் அது பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நான் இந்த கூட்டத்திலே சொன்னது போல சீர்குலைக்கப்பட்டிருந்த சம்பள விகிதம் அதிமுக ஆட்சியில் சீர்குலைக்கப்பட்டதை மீண்டும் தலைவர் கலைஞர் வழங்கியது போல பே மேட்ரிக்ஸ் முறையில் வழங்கி ஐந்து சதவீத சம்பள உயர்வும் வழங்கியிருக்கிறோம். இப்பொழுதுதான் அந்த பேச்சுவார்த்தை முடிந்து இன்னும் ஓராண்டு காலம் ஆகிறது. எனவே விரைவில் அந்த அடுத்த பேச்சுவார்த்தை துவங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதற்காக குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் துவங்கும்.
சார் நூத்தி இருபத்தி அஞ்சு மாத காலமா பென்ஷன் டீயே வழங்கலைன்னு சொல்றாங்க சார்.
அவுட் சோர்சிங் மூலியமா நம்ம வந்து ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆஹ் நான் ஓட்டுநர் நடத்துனா
அதாவது அவுட் சோர்சிங் எந்த விதத்தில் எடுக்கிறோங்கிறதுக்கு இப்போ நான் சொன்னது போல, கூட்டத்தில் சொன்னது போல, ஒரிசா மாநிலத்தில் நானூறு பேருந்துகள் தான் அந்த மாநிலத்திலே இயக்குறாங்க. ஆனால் அதில் இருக்கிறவங்க பூராவுமே தனியார் பேருந்து, தனியார் ஓட்டுநர் நடத்துனர். நம்ம அப்படி செய்யலை. இப்போ அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் சமீபத்தில் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பணிக்கு எடுக்கப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. அதற்கு முன் முன்பாக இந்த வேலைவாய்ப்பு நடவடிக்கைகள் துவங்கி அது முடிவுறுகிற வரை அந்த இடைக்காலத்தில் அந்த பேருந்துகள் நின்று விடாமல் இருப்பதற்காக அவுட் சோர்சிங் முறையில் டிரைவர் கண்டக்டர் எடுத்தோம். ஏன்னா நிறைய ஓட்டுநர் நடத்துனர்கள் இப்பொழுது ஓய்வு பெறுகிறார்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் ஐம்பத்தெட்டு வயது என்பதை அறுபதாக்கிய காரணத்தினால் அப்பொழுது ஓய்வு பெறாதவர்கள் இப்பொழுது தொடர்ந்து ஓய்வு பெறுகிறார்கள். எனவே அந்த இடத்தை நிரப்புவதற்கின்ற அந்த இடைக்கால அந்த காலத்திற்கு தான் அந்த அவுட் சோர்சிங். அப்படி நடத்திய காரணத்தினால் கடந்த கோடை விடுமுறையின் போது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் எந்த சங்கடமும் இல்லாமல் இயங்கியது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் வருமானமும் வந்தது. இப்பொழுது அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பணிக்கு வந்த புதிதாக வேலைக்கு எடுக்கப்பட்டு பணிக்கு வந்த பிறகு அவுட் சோர்சிங்கில் வந்தவர்கள் விலக்கப்பட்டார்கள். அதே போலதான் மற்ற போக்குவரத்து கழகங்களிலும் புதிதாக வேலைக்கு ஆட்கள் எடுப்பதற்கான நடவடிக்கை துவங்கியுள்ளது. செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் அந்த பணிக்கான ஆள் இருக்கின்ற நடவடிக்கை நடைபெறும். அதுவரை இந்த அவுட் சோர்சிங்.
சார், நூத்தி இருபத்தஞ்சு மாத காலமா வந்து பென்ஷன் டிஏ வழங்கலைன்னு சொல்றாங்க. அதை நான் எப்போ வழங்க போறோம்?
பல மாநிலங்களில் பென்ஷனே கிடையாது.
நீதிமன்ற உத்தரவு
தமிழ்நாட்டில் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் பென்ஷன் கொடுத்தார். பல மாநிலங்களில் பென்ஷனுக்கு ஒரே ஓரிரு மாதங்கள் தான் அந்த டிஏவே இருக்கிறது. அதையும் இப்பொழுது எல்லாம் நிறுத்திட்டாங்க. எல்லாமே அங்கே தற்காலிக பணியாளர் தான் எடுத்துட்டு இருக்காங்க. நிரந்தர பணியாளர்கள் எங்கேயும் எடுக்கல. நம்ம தமிழ்நாட்டில் தான் நிரந்தர பணியாளர் இப்பவும் எடுத்திருக்கோம், அடுத்து எடுக்க போகிறோம்.
இல்லை, நம்ம முன்னோடியா இருக்கோம், நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குன்னு சொல்றேன்.
நான் அதை தான் சொல்ல வரேன். சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் இந்த பென்ஷன் டிஏவும் தலைவர் பென்ஷன் கொடுத்தவரும் தலைவர் கலைஞர், பென்ஷன் டிஏ கொடுத்தவரும் தலைவர் கலைஞர். பென்ஷன் டிஏவை நிறுத்தியவர்கள் எடப்பாடி ஆட்சி. அவர்கள் நிறுத்திவிட்டு போனதை இப்பொழுது அவர்களே கொடுக்க வேண்டும் என்று அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த இடைப்பட்ட காலத்திற்கும் மொத்தமாக கொடுக்க வேண்டுமா இல்லையா என்று சிலர் நீதிமன்றத்திற்கு சென்ற காரணத்தினால் அது அந்த நீதிமன்ற நடவடிக்கையால் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அது வழங்க வேண்டும் என்பதிலே முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். வழங்குவதற்கு நடவடிக்கை.
பல்வேறு சமூக ஊடகங்கள்லயே
கலைஞரோட கனவு திட்டம் வந்து மினி பேருந்து சார். கலைஞரோட கனவு திட்டம் மினி பேருந்து. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சம் சுணக்கமா இருக்கு, கிடப்புல இருக்கு. அதை கொஞ்சம் வரைமுறையை தளர்த்தணுங்கிறாங்க. நாலு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் மாற்றணும்னு சொல்றாங்க.
நேற்றைக்கு முன்தினம் சென்னையிலே புதிய மினி பேருந்துகள் துவங்குவது குறித்து கருத்து கேட்பு கூட்டம் உள்துறை செயலாளர் தலைமையில் நடைபெற்றது.
பேச்சுவார்த்தை
அப்பொழுது பல்வேறு சங்கத்தினர் வந்து கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் இப்பொழுது ஆரம்பித்து சட்டமன்றத்திலும் அறிவித்து ஒரு புதிய வரைவு கொள்கை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்து கேட்பு அடிப்படையில் இந்த வரைவு கொள்கையிலே சில மாற்றங்களை செய்து முதலமைச்சர் ஒப்புதல் பெறப்பட்டு புதிய கொள்கை அறிவிக்கப்பட்ட பிறகு புதிய வழித்தடங்களும் வரும். பழைய ஓட்டுகின்ற மினி பேருந்து உரிமையாளர்களுடைய கோரிக்கைகளும் சிலவற்றை ஏற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டோட இரண்டாவது தலைநகரம் திருச்சிங்கிறோம். திருச்சிக்கு ஒரு கோட்டை இல்லாதனால ஒரு பாதிப்பை சந்திக்க போக்குவரத்து சொல்றாங்க. ஒரு ஏசி பஸ் இங்கேருந்து ஏற்க முடியாது, கும்பகோணம் கோட்டத்துலேருந்து வரணும்னு சொல்றாங்க. அப்போ தனி கோட்டை திருச்சியை கொண்டு வர நடவடிக்கை எடுப்போமா?
அதாவது ஏற்கனவே இருக்கின்ற கோட்டங்கள் எட்டு கோட்டம் இருக்குது. இதில் நிர்வாக சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்று, பொருளாதார சிக்கனம் செய்ய வேண்டும் என்று அதிகாரிகள் சொல்கிறார். ஆனால் நம்மை பொறுத்தவரை மக்களுக்கான சேவைத்துறை என்கிற முறையில் இருப்பவற்றை எவற்றையும் கலைக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இருக்கிற நிதி நிலையில திருச்சி என்றாலும் புது கும்பகோணம் என்றாலும் ஒன்றுதான். திருச்சியிலும் அதற்கான அலுவலகங்கள் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் அதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. திருச்சிக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
எலக்ட்ரிக் பேருந்து சொன்னோம். இப்போ பிரைவேட்ல கூட திருச்சியில இருந்து பெங்களூர் வரைக்கும் எலக்ட்ரிக் பேருந்து ஏற்கிறாங்க. நம்ம மாநகரத்தில் கொண்டு வந்தோம்.
அது ஆம்னி பேருந்துகள் இயக்குறாங்க. நமக்கு வந்து இப்போ நூறு பேருந்துகள் எலக்ட்ரிக் பேருந்துகள் வாங்குவதற்கு டெண்டர் ந நடைமுறையில் இருக்கிறது. விரைவில் அந்த டெண்டர் முடிந்து அந்த நூறு பேருந்துகள் வந்த பிறகு மீதி நானூறு பேருந்துகள் வாங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மொத்தம் ஐநூறு பேருந்துகள் வாங்கப்பட இருக்கிறது.
மெயின்டெனன்ஸ் சரியில்லாம அப்பப்ப வழியில வந்து பேருந்துகள் நிப்பாட்டுறதா சமூக வலைதளங்கள்ல நம்ம நிறைய பாக்குறோம்.
அதாவது இருபது இருபதனாயிரம் பேருந்துகள் இருக்கு.
உறுதிப்படுத்த.
நீங்க இருபதனாயிரம் பேருந்துகள்ல வாரம் ஒரு நாள் எங்கோ ஒரு இடத்தில் ஒரு பேருந்து ஒரு டயர் கண்டது, பஞ்சர் ஆனதுங்கிற செய்தி தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த செய்தியை தொடர்ந்து வலைதளத்தில் போடுவாங்க. என்னை பொறுத்தவரை நாம் சொந்த வாகனம் வைத்திருந்தாலும் நம்ம போகும்போது திடீரென்று ஒரு பஞ்சர் ஏற்படுவதோ ஒரு ரிப்பேர் ஏற்படுவதோ தவிர்க்க முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு வா இயந்திரம் வாகனம். அதனால் இருபதனாயிரம் பேருந்துகள் இருக்கிற இடத்துல தொடர்ந்து ப பராமரிப்பு பணி செய்யப்படுகிறது. அதை அந்த துறை சார்ந்த அலுவலர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் அறிவுரை வழங்கி கொண்டிருக்கிறோம். பெரும் பிரச்சனை ஏற்படாமல் தான் சென்று கொண்டிருக்கிறோம்.
சென்னையில பசங்க வந்து இப்போ அரசு பஸ்ல மோதிக்கிறாங்க. நேற்று கூட மோதல் சம்பவம் நடந்திருக்கு.
சார், ரூட்டு ரூட்டு சேலை பிரச்சனை எல்லா இடத்துலையும்
தடுக்க நம்ம என்ன பண்ண போறோம்?
அது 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 காவல்துறை எல்லாம் சேர்ந்து எடுக்கிற நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
புதுக்கோட்டையில அண்ணே, தமிழ்நாடு வந்து பல்வேறு இதுல வந்து வளர்ச்சியை சந்திச்சாலும் இப்போ வந்து தமிழ்நாடு வந்து விபத்துல வந்து முதல் மாநிலம்ங்கிறத வந்து ஒரு குறியீடு சொல்லியிருக்காங்க. அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்?
அது சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் அத்தனையும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையிலே ஒரு கூட்டம் நடத்தி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சிறப்பான சாலைகள் இருக்கிற காரணத்தால் புதிய தொழில்நுட்பத்தோடு புதிய வாகனங்கள் வருகின்றன. அதிக வேகத்தில் இயங்குகின்ற இடத்தில் சில இடங்களில் விபத்து ஏற்படுகிறது. அவற்றை தடுப்பதற்கு முதலமைச்சர் அறிவுரை வழங்கினார்.
சார், கடந்த மூன்று ஆண்டுல எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பிருக்கீங்க சார்?
இன்னும் புதுக்கோட்டையில எஸ்இடிசி விரைவு போக்குவரத்து கழக பணிமனை வேணும்னு சொல்லியிருக்காங்க.